யாரை வஞ்சித்து எப்படி ஏமாற்றலாம், இந்த மாதிரி இருதயம் இருக்கக்கூடாது. ஒரு செவ்வையான, ஒரு செம்மையான இருதயம், ஒரு நீதியா நடக்கணும், நேர்மையா நடக்கணும். ஆண்டவர் நம்மை கவனிக்கிறார், நம்ம செய்கிற காரியத்துல உண்மை இருக்கணும். இந்த மாதிரி சிந்தை நம்முடைய இருதயத்துல கட்டாயம் இருக்கணும். நீங்க வேலை பார்த்தாலும் சரி, அதுல ஏமாற்றுகிற எண்ணம் இருக்கக்கூடாது. பிசினஸ் செய்தாலும் சரி, மற்றவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கணும் எண்ணம் இருக்கக்கூடாது. எல்லா காரியத்திலுமே ஒரு செவ்வையான இருதயம். நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்பா செம்மையா இருக்கணும். அதற்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுடைய இருதயத்தில் தாறுமாறான காரியம், அதாவது குறுக்கட் புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, புத்தியே சரி கிடையாதுப்பா, புத்தியே சரியில்லை அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடாது. அவ புத்தியே சரியில்லை, பேசுனால கன்னிங்கா தான் பேசுவா, கன்னிங்கா தான் அவன் பேசுவான், சுயநலமாக ஏதோ உள்ள ஒண்ணு பொடி வச்சு பேசுவான் உள்ள சொல்லுவாங்க பாத்தீங்களா. அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு இருக்கக்கூடாது.